வணக்கம் அண்ணா. இன்னைக்கு என்ன நாள்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியலையே.
தெரியாதா? இன்னைக்கு வந்து சர்வதேச ஆண்கள் தினம். உங்களுக்கும் சர்வதேச ஆண்கள் தினம் வாழ்த்துக்களை நாங்க இந்த மீடியா சபா சொல்லிக்கிறோம்.
Thank you.
இந்த சர்வதேச ஆண்கள் தினத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்படி ஒரு தினம் இருக்கிறது எனக்கு இன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரியும். அதனால இப்ப என்ன நினைக்கிறேன்னா பெருமையா தான் இருக்குது. ஆண்களுக்கும் ஒரு தினம் இருக்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம் தானே. இப்ப மகளிர் தினம் இருக்கிற மாதிரி இது ஆண்களுக்கான ஒரு தினம். அப்படி இருக்கும்போது கேட்கவே சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொரு ஆணுமே ஒரு ஒரு வேலையில அவங்க அவங்க கஷ்டத்தை நோக்கி தான் இருக்கிறாங்க. மேபி ஆண்களும் இருக்கிறாங்க, பெண்களும் இருக்கிறாங்க தான். ஆண்களை சொல்லும்போது ஈஸியான முறையில உழைச்சி டக்குன்னு வர்றது கஷ்டம். ஆண்கள் ஏன்னா ஆண்கள்ன்ற இதுல இருந்து பார்க்கும்போது தான் அவங்களோட கஷ்டம் என்னன்னு அவங்களுக்கு தெரியும். மேபி ஒரு 21 வயசு 22 வயசுக்கு அங்காலதான் அவங்களுக்கு பொறுப்பு கொண்டு வரும். அப்படின்னு இருக்கும்போது ஆண்களா இருக்கிறது கஷ்டம், உண்மையாகவுமே கஷ்டம். மேபி என்னைய பொறுத்தளவு இப்ப என் வயசு வந்து 23, 16 வயசுல இருந்து நான் வேலைக்கு வந்துட்டேன். வந்து இப்ப நான் வந்து என்ன யோசிக்கிறேன்னா, இப்ப இருக்கிற பொருளாதார பிரச்சனையில நம்ம சரியா இருந்துட்டாதான் நம்ம எங்கட ஃபியூச்சர்ல சரியா போக முடியும். ஒரு ஆணை நான் யோசிக்கிறேன். மத்தபடி மத்த ஆண்கள்லாம் எப்படி யோசிக்கிறாங்க நமக்கு தெரியும். இப்ப நான் என்ன, எனக்கு ஒரு ஏம் ஒன்று இருக்கு. ஒரு 10 வருஷம் நம்ம வாழ்க்கையை சரியா போயிட்டோம்னா அங்கால ஒரு 35-40 வயசுக்குள்ள நம்ம கொஞ்சம் நார்மலா இருக்கலாம். அதனால நான் நம்ம வேலையை சரியா செஞ்சு நான் சரியான பாதையில போய் கொண்டிருக்கேன். இவ்வளவுதான் என்ற கருத்து.
ஐயா வணக்கம். இன்னைக்கு என்ன நாள்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆண்கள் தினம்.
ஆண்கள் தினம். இவருக்கு தெரிஞ்சிருக்கு இன்னைக்கு ஆண்கள் தினம். உங்களுக்கும் ஆண்கள் தின வாழ்த்துக்கள். இந்த ஆண்கள் தினத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஆண்கள் கவலையா இருக்கு. ஆண்கள் இப்ப இருக்கிற முந்தின போல இல்லை. எல்லாருங்க
குறைஞ்சு கொண்டு வர்றேன்னு கவலைப்படுறீங்களா? ஆண்கள்
குறைஞ்ச ஆட்கள் குறைஞ்சு போறாங்க. இளைஞர் இப்ப இதா இருக்க மாட்டாங்க. என்ன பிரச்சனை சொன்னால் இப்ப இருக்கிற நிலைமையில எல்லாரும் இதுகள் பாவிக்கிற வண்டி, அதால ஆண்களுக்கு முன்னேற்றமா இல்லை.
நான் சொல்றேன், ஆண்கள் வந்து போதைப் பொருட்கள் பாவிக்கிறதால ஆண்கள் எண்ணிக்கை வந்து குறைஞ்சு கொண்டு போகுதுன்னு சொல்றேன்.
என்று சொன்னால் கவலையா இருக்கு. அப்படி அதை கேட்க எங்கட வயதில் இப்ப நாங்கள் இது கேட்க அவங்க நடந்தது இப்படி காலத்துல.
கவலையா இனிவர சந்ததி வந்து ஆண்கள் வந்து குறைஞ்சு போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு ஐயா கவலைப்படுற. நல்ல கருத்து சொன்னீங்க ஐயா, நன்றி. இன்னைக்கு என்ன நாள்னு உங்களுக்கு தெரியுமா?
இன்னைக்கு என்ன ஞாபகம் இல்லையே.
இன்னைக்கு வந்து சர்வதேச ஆண்கள் தினம்.
அப்படியா?
அப்படியா?
பெண்கள் தினம்னா எல்லாரும் சொல்லுவாங்க.
பெண்கள் தினம் இருக்கிற மாதிரி ஆண்களுக்கும் தினம் இருக்கு.
நீங்க சொன்னது எங்களுக்கே தெரியுது.
நீங்க நிறைய பேருக்கு சர்வதேச ஆண்கள் தினம் இருக்குன்றதே தெரியல. நாம தான் எல்லாருக்குமே சொல்லி கொண்டிருக்கோம். இதே சர்வதேச ஆண்கள் தினம். இந்த நாள்ல பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
எல்லாத்துக்கும் சம உரிமைன்னு சொல்றாங்க. ஆனா நீங்க சொல்லிதான் எங்களுக்கே தெரியுது இப்படி ஒரு நாள் இருக்குன்னு சொல்லி. இத்தனை 27 வருஷத்துக்கு இன்றைக்கு தான் எனக்கே தெரியுது.
நீங்க ஆண்கள் என்ற ரீதியில நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆண்கள்ன்ற ரீதியில எங்களுக்கும் ஒரு நாள் இருக்குன்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா இதுக்காக சொல்ற அளவுக்கு பெருசா ஒன்றுமே இல்லை. எதுவுமே வெளிப்படையா சொல்ல போனா எதுவுமே தெரியாது தானே. இப்ப சர்வதேச ஆண்கள் தினம்னு சொன்னா இப்ப நீங்க சொல்லிதான் எங்களுக்கே தெரியுது. ஸோ அதனால
உங்களுக்கான உரிமைகளை பத்தி தெரியும் தானே உங்களுக்கு? இப்ப ஆண்களுக்குன்னு நிறைய உரிமைகள் இருக்கு, நிறைய இதுகள் இருக்கு. அப்படி உங்களோட உரிமைகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நிறைய உரிமைகள் இருக்கு. ஆனா வந்து அதை வந்து மிஸ்யூஸ் பண்றாங்க. நிறைய பேர் வந்து மிஸ்யூஸ் பண்றாங்க.
வணக்கம் அண்ணா.
சொல்லுங்க. வணக்கம்.
இன்னைக்கு என்ன நாளுன்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியும் ஓரளவு. இன்னைக்கு ஆண்கள் தினம்னு சொல்றாங்க.
சரி, தெரிஞ்சிருக்கு ஆண்கள் தினம்.
கேள்விப்பட்டேன்.
சர்வதேச ஆண்கள் தின வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
Thank you.
இந்த சர்வதேச ஆண்கள் தினத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சர்வதேச ஆண்கள் தினம்னு சொன்னா ஆண்களை எல்லாரும் கொண்டாடி, பெற்றோர் தினம் இருக்கு, முதியோர் தினம் இருக்கு, சிறுவர் தினம் இருக்கு. அது மாதிரி
எல்லா தினம் மாதிரி இப்ப உங்களுக்கு ஆண்கள் தினம்னு ஒரு தினம் இருந்திருக்கு.
கொண்டாடுறாங்க. இப்ப அது எங்களுக்கு கேள்விப்படுறதுக்கு சந்தோஷம் அடைகிறோம். ஆனா அதை கொண்டாடுறதுக்கு எங்களுக்கு டைம் கிடைக்குமான்றதும் தெரியாம இருக்கு. கிடைச்சா சந்தோஷம் தான்.
ஆண் என்ற முறையில தொழில் வியாபாரம் எல்லாத்தையுமே பார்க்கும் பொழுது ஆண்கள் தான் முன்னுரிமையான எல்லாம் செய்கிறாங்க. குடும்பத்தை வழி நடத்துறதே ஆண்கள் தான் செய்கிறாங்க. இந்த தொழில் இது பார்க்கக்குள்ள குடும்பத்தை கவனிக்கிறதுல இருந்து எல்லாமே ஆண்கள் தான் செய்யக்குள்ள வீட்டில் ஒரு பொம்பளை பிள்ளை கூட தகப்பனை நம்பி தான் இதாக இருக்கும். தாயை விட தகப்பனை தான் கூட இதாக இருக்கும். இப்படி பார்க்கக்குள்ள இன்றைக்கு ஒரு ஆண்கள் தினம் என்று சொல்லக்குள்ள நான் ஆணாக இருக்க நினைச்சு பெருமைப்படுறேன்.
வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து சர்வதேச ஆண்கள் தினம். உங்களை நிறைய ஆண்கள் தினம். அவையோட இந்த நாளை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆண்கள் சொல்லி எங்களுக்கு ரெண்டு மகன் இருக்கணும். மூன்று பேர், ரெண்டு பேர் வெளியில் நிற்கணும். நான் மகன் எங்களோட ஹஸ்பண்ட் எல்லாம் ஓகே, நாங்கள் நல்லா இருக்கிறோம். அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. எங்களோட அப்பா வந்து எங்களை கஷ்டப்பட்டு தான் வளர்த்தவர். நாங்கள் நல்ல மாதிரி எங்களை படிக்க வச்சு ஏழு வரையும் படிக்க வச்சிருக்கிறேன். நாங்கள் அதை வச்சு தான் இப்போ தொழில்கள் செய்கிறோம். எங்களோட அண்ணாக்கள் எங்களை நல்லா படிக்க வச்சிருக்கணும். எங்களை நாலு அண்ணாக்கள் நல்ல மாதிரி எங்களை ஒழுக்கமாக வளர்த்திருக்கிறோம்.
ஆனால் இன்றைக்கு அப்படியே விசேஷம் இல்லை, வேலை தான்.
வேலைதான்.
மற்றது
ஆண்கள் தினம் மட்டும் அவருக்கு வேலைதான், எந்த நேரமும் வேலைதான். வேலை ஒன்றுதான் அவர்கிட்ட போக்கஸா இருக்குது இல்லையா?
அப்படிதான். நான் நீங்கள் சொன்னது தானே ஆண்கள் தினம்.
தெரியுது.
ஆனால் ஏதாவது யோசிச்சுட்டு செய்யணும்.
இனி வர்ற காலத்துல நீங்க யோசனை செய்யுங்க ஆண்கள் தினத்தை பத்தி. சர்வதேச ஆண்கள் தினத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நினைக்கிறது ஒன்றும் இல்லை. இன்றைக்கு அப்படி இருக்குன்னு இன்னைக்கு தான் தெரியும் எனக்கு.
நிறைய பேருக்கு சர்வதேச ஆண்கள் தினம்ன்றதே தெரியல. நாங்க தான் வந்து சொல்றோம்.